அவர்களுடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியிலும் நூல் வெளியீட்டிலும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை எண்ணி பெருமகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தோழர் வி. பத்மாவதி அவர்களே, தேசிய தலைவர் தோழர் அனி ராஜா அவர்களே, தோழர் தனலட்சுமி அவர்களே, மேரி திவ்யா அவர்களே, செண்பகவல்லி அவர்களே, மாநில செயலாளர் தோழர் மு. கண்ணகி அவர்களே, அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பேராசிரியர் சரஸ்வதி அவர்களே, வஹிதா நிஜாம் அவர்களே, பேராசிரியர் பாரதி அவர்களே, ஆதிரா முல்லை அவர்களே, மஞ்சுளா அவர்களே, டாக்டர் AR சாந்தி அவர்களே, ஜீவசுந்தரி அவர்களே, சிகாமணி அவர்களே, மல்லிகேசன் அவர்களே, ரேணுகா தாமஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரங்கு நிறைந்திருக்கக்கூடிய பெண்கள் கூட்டத்தை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் அது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக, அதைவிட மேடையிலே ஆண்களே இல்லாமல் ஒரு மேடையை பார்க்கும் பொழுது தோழர் ராஜகிருஷ்ணன் அவர்களுடைய கனவு நிறைவேற, அதே நேரத்திலே அவருக்கு இதைவிட பெரிய ஒரு நூற்றாண்டு விழாவை நாம் வேறு எந்த வகையிலும் வழங்கியிருக்க முடியாது என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது. அதற்காக நான் ஆண்களை முற்றிலும் மறுதளிக்கக்கூடிய, நிராகரிக்கக்கூடிய உலகத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்ல வரவில்லை. பெண்கள் அதில் சமமாக இருக்கக்கூடிய ஒரு உலகத்தை, பெண்களுக்கு எந்த வாய்ப்புகளும் மறுக்கப்படாத ஒரு உலகத்தை, பெண்கள் அவர்களுடைய கனவுகளை, லட்சியங்களை அடைவதற்கு எந்த தடையும் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குவதைத்தான் தோழர் ராஜகிருஷ்ணன் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கை பயணமாக மேற்கொண்டிருந்தார். அவருடைய எழுத்துக்கள், செயல்பாடுகள் இரண்டிலுமே தொடர்ந்து அது பிரதிபலித்துக் கொண்டே இருந்தது என்றால் அது மிகையில்லை. அதே நேரத்திலே அவருடைய எழுத்து என்பது இந்த சமூகத்தை பற்றிய எழுத்தாக மட்டுமில்லாமல் சமூகத்தை உணர்ந்து கொண்ட எழுத்தாக, அவர் எதை பற்றி எழுத வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்து அந்த மக்களை உணர்ந்து அவர்களுடைய போராட்டங்களை, அவர்கள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை, அவர்களுடைய உணர்வுகளை, அவர்கள் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய சவால்களை, அவர்கள் வாழ்க்கையிலே எது எது அவர்கள் தொடர்ந்து அழுத்தப்படுவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதை உணர்ந்து அவருடைய எழுத்துக்கள் அந்த உண்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தளமாக அவர்கள் எழுத்துக்கள் இருந்தது என்பது நாம் அத்தனை பேரும் உணர்ந்த ஒன்று. அவருடைய எழுத்துக்கள் என்பது வெறும் வெளியிலிருந்து ஒரு உலகத்தை பார்த்து ஒரு ஸ்பெக்டேட்டரா அவங்க என்னைக்குமே நின்று வெளியில நின்று எந்த வாழ்க்கையை பற்றியும் அவர் எழுதவில்லை. அந்த வாழ்க்கையை உள்வாங்கிக் கொண்டு அந்த வாழ்க்கைக்குள்ளே காலடி எடுத்து வைத்து அவர்களுடைய சிக்கல்களை, அவர்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு, அது அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கட்டும், சம்பல் பள்ளத்தாக்கிலே தன்னுடைய வாழ்க்கைக்காக போராடிய மக்களாக இருக்கட்டும், அதே நேரத்திலே மலைவாழ் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்திலே பிறந்த பெண் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்ள சந்திக்க வேண்டிய போராட்டங்களாக இருக்கட்டும், இதுதான் அவருடைய கதைகளிலே தொடர்ந்து வந்து கொண்டிருந்த கருக்களாக, அது சொல்லப்பட்ட கருத்துக்களாக இருந்திருக்கிறது. அதை அவர் அந்த வாழ்க்கைக்குள்ளே சென்று உணர்ந்து அதை எழுத்து வடிவத்திலே கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளராக, அதை தாண்டி இந்த சமூகத்தின் பல்வேறு பிரச்சனைகளை தைரியமாக, ஆணித்தரமாக, எந்தவித தயக்கங்களும் இல்லாமல் வெளியே சொல்லக்கூடிய, யாரையெல்லாம் இந்த சமூகத்திலே நாம் கேள்வி கேட்டுவிட முடியாது என்று ஒரு உருவகப்படுத்தி வைத்திருப்போம், அவர்களையெல்லாம் கேள்விக்கு உள்ளாக்கக்கூடிய தைரியமிக்க ஒரு எழுத்தாளராக, ஒரு செயல்பாட்டாளராக அவர் வாழ்க்கை முழுவதும் செயல்பட்டிருக்கிறார். இன்று அந்த தைரியம், அந்த ஆளுமை, எதற்கும் அஞ்சாமல் எதிர்த்து நின்று கேள்வி கேட்கக்கூடிய அந்த தைரியம் என்பது இந்த சமூகத்திலே நாம் மீண்டும் உருவாக்கி கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். பல விஷயங்கள் கேள்வியே கேட்க முடியாத புனிதங்களாக நம் கண் முன்னால் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
அந்த புனிதங்களை எல்லாம் உடைத்து கேள்வி கேட்க வேண்டிய தருணத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எதையெல்லாம் பார்த்து நாம் மௌனமாக நிற்கக்கூடாதோ அதையெல்லாம் பார்த்து கைத்தொட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு தருணம் வந்துவிட்டது. அந்த கேள்விகளை இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் அவர்களுடைய ராஜகிருஷ்ணன் அவர்களுடைய நூற்றாண்டிலே மீண்டும் மனதிலே அந்த கேள்விகளை கேட்போம். எதுவும் எங்கள் கேள்விக்கு அப்பாற்பட்டதாக இருக்க முடியாது என்ற அந்த உணர்வோடு இந்த சமூகத்தை நமக்கு நியாயமான, எல்லோருக்கும் நியாயமான, எல்லோரையும் அடக்கிய ஒரு சமூகமாக மாற்றி காட்டுவோம். நன்றி, வணக்கம்.